ஸ்தூல உடலுக்கு சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை சில காலம் பயின்று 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 எனக்கு இந்த திருக்கூத்தை நீ என் உடலுக்குள்ள நடக்கக்கூடிய திருக்கூத்தாக நீ எனக்கு காட்டித்தரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா அப்புறம் சூக்கும உடலுக்குள்ள இதே திருக்கூத்து, இந்த பகுதியிலே நான் ரெண்டு திருக்கூத்தையும் பதிவு பண்ணிடுறேன். அந்த முதல் திருக்கூத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முதல் திருக்கூத்துக்கான மந்திரம் உ ஏ ஓ ஆ இ, இதுதான் முதல் திருக்கூத்துக்கான மந்திரம். அதனுடைய நம்ம பஞ்சாக்கரத்தோடு இணைந்து அதை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது அதை எப்படி பதிவு பண்றாருன்னா, சிம் இந்த மந்திரம் எப்படி சொல்ல, எப்படியாவது இந்த மந்திரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதை கட்டாயம் இதை நீங்கள் பயிற்சியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா விதமான அருள் அற்புதங்களும் கிடைக்கும். உங்கள் உடம்புக்குள்ளே பெறக்கூடிய எல்லா நிலைப்பாடுகளும் இதில் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை நீங்கள் எங்கேருந்து சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய உந்தி கமலத்திலிருந்து இந்த மந்திரங்களை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த உந்தி கமலத்திலிருந்து நீங்கள் சொல்லும்போது இந்த மந்திரம் உங்களுக்குள்ள எல்லா விதமான நன்மைகளையும் செய்யும். அப்போ இதை சொல்லுங்க, உந்தி கமலத்திலிருந்து சொல்லுங்க, மன ஒருமைப்பட்டு சொல்லுங்க. இந்த மந்திரத்தினுடைய முழு வெர்சன் அந்த எழுத்து என்னன்னா சி நா மா வா ய, சின மவைய. இந்த 5 எழுத்து தான் பஞ்சபூத ஆற்றலுக்காக வேண்டி மாற்றி பிடிச்சிருக்கிறோம். பஞ்சாக்கரத்தில் உண்டான 5 எழுத்துக்கள் இவை. நம்ம உடலில் உண்டான திருக்கூத்தை காட்டி தரக்கூடிய எழுத்து. இது ஸ்தூல சரீரத்திற்கான மந்திரம். நான் இப்ப சொல்றேன். சிம் நம் மம் வம் யம். இது ஸ்தூல சரீரத்திற்கான மந்திரம். சூக்ம சரீரத்திற்கான மந்திரம் மய சினவ பஞ்சாக்கரத்தில் உண்டானதான் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க பஞ்சபூத இயக்கத்தின் காரணமாக. மம் யம் சிம் நம் வம். இது பஞ்சபூத இயக்கத்திற்கான மந்திர ஆற்றல். நம் உடலில் திருக்கூத்து காணக்கூடிய நடனம். இது ஸ்தூலம் சூக்குமம் இரண்டையும் இணைத்து பேருணர்வில் நம்மை கலக்கச் செய்யும் ஒரு அற்புதமான மந்திரம். யோக நிலையில் எனக்கு வாசி அடக்க தெரியல, மனதை ஒருமிக்க தெரியல, எனக்கு எவ்வளவு வகையில் பட்டானாலும் என் மனம் அங்கேயும் இங்கேயும் ஓடுதே தவிர நிற்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மந்திரம் உங்களுக்கு 90% நீங்கள் சரணாகதி பண்ணி சொன்னீங்கன்னா அவ்வை அம்மாவும் இவங்களும் ஒத்துழைப்பு செஞ்சு செய்வாங்க. 10% எனக்கு சொல்ல தெரியல, இதை நீங்கள் கட்டாயம் 90% மேலே தான் அவங்க செஞ்சு தருவாங்க. கருணையே வடிவானவங்க. கட்டாயம் இந்த மந்திரத்தை நீங்கள் முறையாக பயிற்சியில் எடுத்துக்கொள்ளுங்க. பேரண்ட நாயகன் உங்களோடு துணை நின்று இதை செய்வதற்கு நான் பிரார்த்தனை பண்ணுறேன்.